நண்பர்களே, நீங்கள் இன்னைக்கு இன்னைக்கு மன அமைதியாக இருக்கும், மன திருப்தி இருக்கும். எது பண்ணாலும் உங்களுக்கு ஒரு சரி ஓகே எல்லாம் கரெக்டாக பண்ணிருக்கோம் அப்படின்னு உங்கள் இது மனசுக்குள்ள சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். நிற நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷபராசி என்பதில் இன்னைக்கு ஆடம்பரமான செலவு, வேலை டென்ஷன் ப்ரெஷர் அது கொஞ்சம் இருக்கும். ஆனால் ஆடம்பரமாக வந்து செலவு பண்ணுவீங்க. பெண்களுக்கு தாராளமாக நீங்கள் ஆடம்பர பொருள்லாம் வாங்குவீங்க, செலவு பண்ணுவீங்க, சேலை எடுக்கிறதெல்லாம் எடுப்பீங்க. இன்னைக்கு நிறம் கருப்பு நிறம். மிதுன ராசி என்பதில் இன்னைக்கு நீங்கள் ஜாலியாக சந்தோஷமாக இருப்பீங்க. எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட்டு எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்கு நேரம் மஞ்சள் நிறம். கடகராசி என்பதில் நீங்கள் இப்போ மெடிசன், ஃபினான்ஸ், ஆடிட்டிங் அந்த உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு லக்கு அதிகமாக இருக்கும். இன்னைக்கு நேரம் நீல நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு யூனிக்காக பண்ணுவீங்க. நீங்கள் ஒவ்வொரு செயலையும் அறிவு பெருகும். எது பண்ணாலும் நீங்கள் தீர வந்து விசாரிச்சு அதை ஆராய்ஞ்சு அதுக்கு தான் நீங்கள் ஸ்டெப் எடுப்பீங்க. இன்னைக்கு நேரம் பச்சை நிறம். கன்னி ராசி என்பதில் பூர்வீக சொத்து அல்லது பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு கைக்கு வந்து வரும். நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரீங்க, ஆன்மீக பயணம் பண்ணுவீங்க. இன்னைக்கு நேரம் பச்சை நிறம். துலாம் ராசி என்பதில் நீங்கள் இன்னைக்கு நல்ல விஷயத்தை பற்றி மட்டுமே பேசுவீங்க. காதில் தேனாக இனிக்கும். இன்னைக்கு உங்கள் பேச்சு இனிக்க இனிக்க பேசுவீங்க. மற்றவங்களுக்கு நீங்கள் பேசுறது பிடிக்கும். இன்னைக்கு நேரம் சிவப்பு நிறம். சிவராசி என்பது இன்னைக்கு நல்ல விஷயத்தாக செலவு பண்ணுவீங்க, தான தர்மத்துக்காக செலவு பண்ணுவீங்க, பயணங்களுக்காக செலவு பண்ணுவீங்க. நீங்கள் செலவு பண்ணுறது எல்லாமே வந்து இன்னைக்கு லாபம் தான். அதை மட்டும் நல்ல விஷயத்துக்கு தான் செலவு பண்ணுவீங்க. இன்னைக்கு நிறம் இளம் வெள்ளை நிறம். ராசி என்பது இன்னைக்கு நீங்கள் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. நீ எப்படி ஹெல்ப் பண்ணுவீங்கன்னா, சரி பாவமாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஹெல்ப் பண்ணுவீங்க, தான தர்மம் பண்ணுவீங்க. இன்னைக்கு உங்கள் ஐடியானா ஹை லெவலில் இருக்கும். இன்னைக்கு நிறம் கருப்பு நிறம். மகர ராசி நம்ம இன்னைக்கு குலதெய்வத்தான செலவு, வண்டி வாகனத்தான செலவு, நிறைய வந்து நல்ல விஷயம் வந்து நடக்கிறதான செலவு எல்லாமே நல்ல செலவாக ஆகுது. நேரம் மஞ்சள் நிறம். கும்பராசி என்பது இன்னைக்கு எதிர்பாராத அந்த லக்கு தான். மனசு ஆனந்தமாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸு கூட ட்ரிப்பு போனால் ஐடியா பண்ணி கன்ஃபார்மே ட்ரிப்பு போயிட்டு வருவீங்க. இன்னைக்கு நேரம் கருப்பு நிறம். ராசி என்பது இன்னைக்கு நீங்கள் எது பிளான் பண்ணாலும் கண்டிப்பாக நடக்கும். எப்படி பிளான் பண்ணுறோம், எதுக்காக பிளான் பண்ணுறோம், இப்படி பிளான் பண்ண பற்றி நடக்குமா, எந்த கன்ஃபியூஷன் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் பிளான் பண்ணாலும் இன்னைக்கு கரெக்டாக நடக்கும். அது தைரியமாக பண்ணுங்க. இன்னைக்கு நேரம் மரம் கலர் நிறம். நன்றி.